ஆடினான். அடுத்த மனிதன் காட்டை அழித்து நாட்டை காட்டினான்.
மற்றும் ஒருவன் மண்ணில் இறங்கி பொன்னை தேடினான்.
மற்றும் ஒருவன் மண்ணில் இறங்கி பொன்னை தேடினான்.
நேற்று மனிதன் வானில் தனது தேரை ஓட்டினான்.
ஆஹா,
இன்று மனிதன் வெண்ணிலாவில் இடத்தை தேடினான். நேற்று மனிதன் வானில் தனது தேரை ஓட்டினான். இன்று மனிதன் வெண்ணிலாவில் இடத்தை தேடினான்.
வரும் நாளை மனிதன் ஏழு உலகை ஆளப் போகிறான்.
வணக்கம் நண்பர்களே, இது கதை சொல்லும் காலப்பெட்டகம் கேஎஸ்கேபி. உங்கள் அனைவரையும் நிகழ்ச்சி அன்போடு அழைக்கிறேன். கதை சொல்லும் காலப்பெட்டகம் நிகழ்ச்சியை எங்களுடைய சேனலிலிருந்து ஒரு அன்பான வேண்டுகோள், கமெண்ட் செய்யுங்கள், சப் சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. கடந்த எபிசோடில் அமெரிக்கா இந்தியாவினுடைய முதலாவது விமானந்தாங்கி கப்பல் விக்ராந்துக்கு எதிராக ஏவிய அஸ்திரம் என்ன என்று பார்த்தோம். அது அப்பட்டமாக அவர்களுடைய நீர்மூழ்கி காசி, பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்ட காசி காசி நீர்மூழ்கியை எப்படி இந்திய கடற்படை வீழ்த்தியது என்பதையும் பார்த்தோம். அந்த காலகட்டத்தில் விக்ராந்த் எங்கு மறைவாக மறைத்து வைக்கப்பட்டிருந்தது, அதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதன் பிறகு புறப்பட்டு வந்த விக்ராந்த் பாம்பே துறைமுகத்திலிருந்து தன்னுடைய வெற்றி பயணத்தை தொடங்கியதாக அறிவித்திருந்தோம். இப்போது அடுத்த பாட்டில் இப்போ பார்க்கலாம். அதாவது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு போரில் இந்தியாவுக்கு இருந்த மிகப்பெரிய சவால் என்னன்னா கராச்சி, பாகிஸ்தானுடைய தலைநகர் கராச்சி. கராச்சியில் தான் அவர்களுடைய மிகப்பெரிய எண்ணெய் குரூட் ஆயில் சுத்திகரிப்பு நிலையம் இருந்தது. கிழக்கு பாகிஸ்தானுக்கும் அங்கிருந்து தான் அவர்கள் அனுப்ப வேண்டும். அந்த குரூட் ஆயில் ரீஃபைனரி என்டையர் பாகிஸ்தானுக்கானது. அதே போல அதை ஒட்டி இருந்த விமான ஓடுதளம், இராணுவ விமானங்களுக்கான ஓடுதளம், இது ரெண்டு தான் டார்கெட் விக்ராந்திற்கு. ஏன் விக்ராந்த் அவ்வளவு தூரம் செல்ல வேண்டும்? அதில் ஒரு ஸ்ட்ராட்டஜி, அந்த ஃபேக்ட். அதற்கு இந்தியாவிற்கு இருந்த இடர்பாடு என்னென்றால், பாகிஸ்தானிடம் ஜாப்ரி ஜெட், அமெரிக்கா வழங்கிய ஜாப்ரி ஜெட் விமானங்கள் இருந்தன. அவை ஆயிரம், கிட்டத்தட்ட ஆயிரம் விமானங்கள் வைத்திருந்தார்கள். அது வந்து ஃபைட்டர் பாமர், நீண்ட தூரம் பறக்கக்கூடியது, கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர்கள் பறக்கும். அவங்க பஞ்சாப்ல இருந்தோ, பாகிஸ்தானிய பஞ்சாப்ல இருந்தோ அல்லது நெருங்கிய அவர்களுடைய பகுதி எல்லை பகுதியிலிருந்து அவர்கள் புறப்பட்டு வந்தால் பாம்பேயை கூட தாக்குவாங்க. டெல்லியில் குண்டு வீசி விட்டு திரும்பி சென்று விடுவார்கள். அந்த அளவுக்கு நீண்ட தூரம் பறக்க வல்லது அந்த ஃபைட்டர் பாமர். அதே சமயம் இந்தியாவிடம் இருந்தது குண்டுவீச்சு விமானங்கள், அப்போது புதிதாக சேர்க்கப்பட்டிருந்த மிக் டுவெண்ட்டி, மிக் மிக் வகை விமானங்கள். மிக் விமானங்களுக்கு அதை பாதுகாப்பதற்கு ஃபைட்டர்கள் செல்ல வேண்டும், சண்டை விமானங்களை உடன் அனுப்ப வேண்டும். ஒரு நான்கு இரண்டு ஒரு ஒரு விமானத்துக்கு மூன்று அல்லது இரண்டு என்ற கணக்கில் சண்டை விமானங்கள் பறந்து செல்ல வேண்டும். இந்தியாவிடம் இருந்த சண்டை விமானம் என்பது நாட் வகை, ஜி not.
இது கனடிய தயாரிப்பு, கனடிய அதாவது பிரிட்டிஷ் படையில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு பிரிட்டிஷ்காரர்கள் நம்மிடம் அதை கொடுத்து விட்டு போய்விட்டார்கள். இந்தியா அதை தன்னுடைய பெங்களூரில் இருந்த ஹெச்சிஎல் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் மூலமாக அந்த ஜி not வகை விமானத்தை ஒரு அருமையான ஜெட் ஃபைட்டராக மாற்றினார்கள். ஒற்றை என்ஜின், அந்த ஒரே ஒரே ஒரு விங் கமாண்டர் தான் பறக்க முடியும். அவரே தான் சுடணும், அவரே தான் தாக்குதல் எல்லாமே பறக்கிறது எல்லாமே அவர்தான். ஒரே என்ஜின். அந்த நாட் விமானம் வந்து ரொம்ப இலகுவானது, ரொம்ப சிறிய விமானம். ஆகவே அது அரை மணி நேரம் தான் பறக்கக்கூடிய அளவுக்கு ஃபியூயல் எரிபொருள் கொண்டு செல்ல முடியும். இதுதான் விஷயம். இங்கிருந்து பாம்பேயிலிருந்தோ அல்லது பஞ்சாபில், நம்முடைய பஞ்சாபிலிருந்தோ குஜராத்திலிருந்தோ ராஜஸ்தான் எல்லைப் பகுதியிலிருந்தோ அரை மணி நேரம் என்றால் திரும்பி வந்துடணும், அதுக்குள்ள போயிட்டு வந்துடணும். இதுதான் விஷயம். இப்போ நீண்ட தூரம் பறக்க முடியாத அந்த ஃபைட்டர்கள் ஜி not விமானங்கள். இங்கே அப்போது சண்டை நடைபெற்ற நடைபெற்ற போது கூட உள்ளே வந்து குண்டு வீசுகின்ற விமானங்கள், பாகிஸ்தானிய விமானங்கள் உள்ள வர விட்டுட்டு அதற்கு பிறகுதான் நாட்டு விமானங்கள் சென்று அந்த ஜாப்ரி ஜெட் விமானங்களுக்கு எதிராக உள்ளே வந்ததற்கு பிறகுதான் அடித்து வீழ்த்தினார்கள். கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத பாகிஸ்தானிய ஜாபர் ஜெட்டுகள் நாட்டு விமானங்களால் வீழ்த்தப்பட்டன. நாட்டு வந்து ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்கியது பாகிஸ்தானுடைய ஜாபரி ஜெட்டுகளுக்கு. ஸோ அதை அந்த நாட்டு விமானங்கள் கராச்சிக்கு கராச்சியிலே பாம்பு பண்ண வேண்டும் என்றால் மிக் பறக்க வேண்டும். மிக் விமானங்களுக்கு பாதுகாப்பாக சண்டை விமானங்களாக நாட் செல்ல வேண்டும். அரை மணி நேரம்தான் நாட் பறக்க முடியும். ஆகவே விக்ராந்த் கராச்சியை நோக்கி வாயேஜ் செய்தது. ஆம், கராச்சிக்கு சென்ற விக்ராந்த் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி ஐந்து விமானங்கள் மிக் மற்றும் நாட் விமானங்கள் சென்றன. காலை பொழுது புலரும் பொழுதிலேயே சென்று விட்டார்கள். இப்போது போல அப்போது சேட்டலைட், இப்போது சேட்டலைட் நேவிகேஷன் எல்லாம் இருக்குது. அதனால் மிகச்சரியாக எங்கே டார்கெட் என்று கண்டுபிடித்து சொல்லிவிடுவார்கள். அப்போது அப்படியெல்லாம் இல்லை. இத்தனை டிகிரி கோணத்தில் இவ்வளவு ஸ்பீடில் நாட், இத்தனை நாட் மைலில் போனால் இந்த இடம் வரும், கராச்சியிலிருந்து இத்தனை மைல் தூரத்தில் நீங்கள் நங்கூரம் அடிக்கலாம் என்பது. அதனால் விசிபிலிட்டி இருக்கும்போது அடிக்கிறது சரி அப்படிங்கிறதுக்காக காலை அதிகாலை வேளையில் விக்ராந்த் சென்றடைந்து விட்டது. கராச்சியிலிருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நங்கூரம் அடித்தார்கள். அடிக்கும் முன்பாகவே அங்கிருந்து புறப்பட்ட நாட் விமானங்களின் பாதுகாப்புடன் சென்றன மிக் விமானங்கள். முதலில் டார்கெட் செய்தது அவர்களுடைய ஓடுபாதைகள், விமான இராணுவ விமான தளங்களுடைய சி மற்றும் சிவிலியன் விமான தளங்களுடைய ஓடுபாதைகளை சர்வநாசம் செய்தன. பென் டிராப்பாக அப்படியே பாம்பு பண்ணாங்க. Flight after flight, squadron after squadron, அலை அலையாக இந்திய விமானப்படை சென்று தாக்கியது. முதலில் அந்த ஓடுபாதைகளை முடித்து விட்டார்கள். பாகிஸ்தானுடைய ஏறி அதற்கு மேல் வந்த ஜாப்ரிஜெட் விமானங்களை நாட்டு விமானங்கள் வீழ்த்திவிட்டன. ஒரே வாய்ப்பு, பாகிஸ்தானியர்கள் தங்களுடைய விமான எதிர்ப்பு பீரங்கிகளை வைத்து சுட்டு ஒன்றிரண்டு விமானங்களை சாய்த்தார்கள் என்பது உண்மை. இருந்தாலும் ஓடுபாதை முழுவதுமே இனி ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்கு பாகிஸ்தானுடைய அந்த கராச்சியினுடைய முக்கியமான விமான தளத்திலிருந்து பறக்க முடியாது என்ற சூழலை இந்திய விமானப்படை, விக்ராந்திலிருந்து புறப்பட்டு சென்ற இந்திய விமானப்படை செய்துவிட்டது. அது முடி அதை அதை அடித்து கொண்டிருக்கின்ற பொழுதே அடுத்த ஸ்குவாட்ரன் பறந்து சென்று கராச்சியினுடைய ஆயில் ஃபீல்டு, அந்த எண்ணெய் சுத்திகரிப்பு, குரூட் ஆயிலை சுத்திகரித்து கொடுக்கின்ற அந்த ரிஃபைனரியை மிகச் சரியாக பின்ட்ராப்பாக வைத்து அடித்து விட்டார்கள். கொழுந்து விட்டெறிந்தது தீ ஜுவாலைகள். அது எல்லா பத்திரிகையிலையுமே படம் வந்தது. கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் அளவிற்கு உயரத்தில் அந்த தீ ஜுவாலைகள் எரிந்தன. பல நாட்கள், பல வாரங்கள் அந்த தீ எரிந்தது. பாகிஸ்தானால் ஒன்றும் பண்ண முடியலை. அவர்களுடைய ஆர்மி எல்லாமே இம்மூவபிள் ஆயிருச்சு, மூவ் பண்ண முடியலை. இரண்டாம் உலகப் போரில் ஜெர்மனி ஹிட்லருக்கு என்ன நிலை ஏற்பட்டதோ அதே போல குரூட் ஆயில் ஷார்டேஜ், ஆயில் கிடையாது. பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தானுக்கே இந்த நிலை என்றால் அங்கிருந்து குரூட் ஆயிலுக்கு ஆயில் எடுத்துக்கிட்டு வந்து டீசல் எல்லாம் கிழக்கு பாகிஸ்தானுக்கு கொண்டு வர வேண்டும். அதுவும் இலங்கையை சுற்றி கப்பல்களில் செல்ல வேண்டும். ஆகவே பாகிஸ்தான் தோல்வியை ஒப்புக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய நிலைக்கு வந்துவிட்டது. அதன் பிறகு நடந்தது எல்லோருக்கும் தெரியும். தொண்ணூற்றி ஓர் ஆயிரம் பாகிஸ்தானிய இராணுவத்தினர் டிகா கான், ஜெனரல் டிகா கான் தலைமையில் ஜெனரல் மானக்ஷாவிடம் சரணடைந்தார்கள். இது வரலாறு. இப்போது நாம் ஜி not வகை விமானங்களை பற்றி அடுத்த எபிசோடில் நாம் பார்க்கலாம். ஏனென்றால் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு யுத்தத்தில் நாட் விமானங்களை நம்முடைய விங் கமாண்டர்கள், இந்திய விங் கமாண்டர்கள் மிக அற்புதமாக இயக்கி இந்த டாக் ஃபைட் என்று சொல்லக்கூடிய அந்த விமான சண்டையில் கைதேர்ந்தவர்களாக விளங்கினார்கள். உலகின் அத்தனை நாடுகளும் ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள் இந்திய விங் கமாண்டர்களுடைய திறமையை. அரை மணி நேரம் பறக்கக்கூடிய நாட் விமானங்களை வைத்துக்கொண்டு அந்த ஜாப்ரிஜெட், அமெரிக்காவுடைய ஜாப்ரிஜெட் விமானங்களில் தொண்ணூறு சதவீதத்தை அடித்து வீழ்த்தினார்கள். அரை மணி நேரத்திற்குள்ளாக அடித்து வீழ்த்தி பத்திரமாக திரும்பி வந்தார்கள் தங்களுடைய பேஸ்களுக்கு. ஆகவே அடுத்த எபிசோடில் நாம் நாட்டு விமானங்கள் மற்றும் இந்திய விங் கமாண்டர்கள் பற்றிய சிறப்பு பார்வையை பார்க்கலாம். இதுதான் விக்ராந்த் கராச்சிக்கு சென்றதுக்கான வார் ஸ்ட்ராட்டஜி, அதாவது யுத்த தந்திரம். தன்னுடைய பணியை மிக வெற்றிகரமாக முடித்தது விக்ராந்த். வெற்றிகரமாக திரும்பி எந்த சேதமுமின்றி விக்ராந்த் பாம்பே வந்து சேர்ந்தது. யுத்தமும் முடிந்தது. அதன் பிறகு பல்லாண்டுகள் விக்ராந்த் பணியாற்றியது. விக்ராந்துக்கு இந்த புத்தாண்டில் நமது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நோமோர் விக்ராந்த், அது உடைக்கப்பட்டு விக்ராந்த் காலாவதி ஆகிவிட்டது. உடைக்கப்பட்டு அதனுடைய ஸ்டீலை கொண்டு பஜாஜ் நிறுவனம் நிறைய ஸ்கூட்டர் பண்ணி வித்தாங்க விக்ராந்தினுடையது. அது ஒரு நினைவாக செய்தார்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். இது கதை சொல்லும் காலப்பெட்டகம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.